ஃபுல்லாக காக்ரா. இது வந்து ஃபேன்சியாக ஓடி.
காக்ரா இது.
ஆமாம் சார். இது சைஸ் 26லேருந்து XL size வரைக்கும் வச்சுருக்கோம். இப்போ நியூ ட்ரெண்டாக ஓடிட்டுருக்கு. சைஸ் 20 24, அடுத்து 26 30, 30 34. இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 364 ரூபா, 365 ரூபா, 380 ரூபா. பாபா சூட்டு சார். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 16 18, 20 30, 30 34, மூணு சைஸ் வரும். இது ரேட்டு வந்து 115, அடுத்து 147, அடுத்து 185. இது சைஸ் 20 30 சைஸ் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஹலோ யூவர்ஸ், இப்போ நம்ம பார்க்குற கடை என்னென்னா கிட்ஸுக்கான ரெடிமேட் ஐட்டங்கள், அதாவது ஆண் குழந்தைகள் பெண் குழந்தைகளுக்கான ரெடிமேட்கான ஹோல்சேல் கடை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து ஒரு வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்குறீங்க, இல்லைன்னா ஒரு கடை வச்சிருக்கீங்க, டெக்ஸ்டைல் கடை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கடை அவசியம் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் சூப்பராக இங்கே வந்து கிடைக்கிது. எல்லாமே நல்ல பிராண்டட், நல்ல குவாலிட்டியான வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் இவங்க வச்சிருக்காங்க. ஸோ இங்கே வந்து நீங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து ரீட்டைல் வாங்கவே முடியாது. இங்கே வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான். ஸோ இதற்கான ஹைலைட்ஸ் கொஞ்சம் வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்க. இன்னும் கொஞ்சம் ஹைலைட்ஸ் பார்த்துட்டு அப்படியே இன்னும் சில விஷயங்களை சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து வீடியோ ஆரம்பிக்கலாம். இதில் வந்து நீங்கள் ஆன்லைனையும் வாங்கிக்க முடியும், அதே சமயத்தில் நேரில் வந்து வாங்கிக்கலாம். நேரில் வர்றதுக்கான அட்ரஸை சொல்லிட்டு இந்த வீடியோ வந்து ஆரம்பிக்கும். வாங்க பார்க்கலாம்.
காட்டியிருக்கேன் உங்களுக்கு கோட் ஷூட்.
ஓகே,
இதில் 20 30, 32 34 வரைக்கும் உங்களுக்கு இதில் கிடைக்கும் சார். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிசைன். இது டிஜிட்டல் ஃப்ராக்கு. அதே மாதிரி பேண்ட் ஷர்ட் ஐட்டம் வேணும், கவுன் ஐட்டம் வேணும், மிடி ஐட்டம் வேணும், சுடிதார் ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் அந்த ஐட்டமும் இருக்குது. அது போக பாவாடை நைட்டிஸ் தனி ஸ்பெஷலாக தனியாகவும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து ஃபேன்சி வேணாலும் ஃபேன்சி வெரைட்டிஸும் இருக்குது. குறைஞ்சது வந்து நீங்கள் வந்து ரீட்டெயிலுக்காக நீங்கள் வந்து கேட்காதீங்க தயவுசெய்து. நிறைய ரீட்டெயிலில் வந்து கேட்குறதுனால நான் சொல்கிறேன், ஃபேன்சி வெரைட்டிஸ் இருக்கும். ஃபுல்லாக ஹோல்சேல் மட்டும்தான் சார்.
இப்போ கடைக்கு வந்தால் இப்போ மினிமம் வந்து இப்போ ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும்னா கொடுப்பீங்களா சார்?
தாராளமாக கொடுத்துருவோம் சார். ஆனால் 6 பீஸ் அதில் எடுத்துடணும்.
அதாவது
6 பீஸ் அதில் வரும். அந்த 6 பீஸுமே நீங்கள் எடுக்கணும். இதில் ஒரு பீஸ் கொடுங்க, அதில் ஒரு பீஸ் கொடுங்க, நான் 6 பீஸ் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி எடுக்க முடியாது.
6 பீஸ் அப்படி எடுக்க முடியாது. இப்போ அந்த பாக்ஸில் ஆனால் இது சைஸ் வந்து ஒரே சைஸ் இருக்குமா இல்லை வேறு வேறு?
ஒரு பாக்ஸ். ஆமாம் சார். கிடையாது சார். 20 30 6 சைஸ் வரும். அதே மாதிரி அந்த 6 பீஸ்லேயே வந்து 2 சைஸ் வர்றது இருக்குது.
சார் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லாயிருக்கும். கடை சோபியா ரெடிமேடு. நீங்கள் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம், வீடியோ நிறையா போட்டிருக்கோம். பட் இருந்தாலும் இப்போ வந்து புதுசாக வந்து உங்களுக்கு நிறையா எடுத்து வந்திருக்கனால உங்களுக்கு புது புது ஐட்டங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி குவாலிட்டியாக இருக்கும், அதே மாதிரி ரேட்டு உங்களுக்கு கம்மியில் இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிஸும் உங்களுக்கு நிறையா உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். ஒவ்வொரு வெரைட்டிஸாக நீங்கள் காட்டும் போது நீங்கள் பாருங்கள். உங்களுடைய ரேட்டு, அதாவது குவாலிட்டி ரெண்டையும் பாருங்கள். ரேட்டை மட்டும் பார்க்காதீங்க. மக்கள் முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி நல்லா இருக்கா, ரேட்டு நல்லா இருக்கா, அதை நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அப்புறம் நீங்கள் பண்ணலாம்.
இந்த கடையோட பேர் Shobhika Readymade. இது எங்கே இருக்குது அப்படின்னா நம்ம மதுரையில் கீழவாசல் ஸ்டாப் ஒன்று இருக்கும். அங்கே வந்து வாசன் டிஃபன் ஓம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ அதை ஒட்டி கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கும். அதுதான் குருசடி சந்து. குருசடி சந்தில் நுழைஞ்ச உடனேயே வந்து ஒரு டீ கடை இருக்கும். அது வந்து ஃபேமஸ் வந்து திருப்பதி டீ கடை. அதுக்கு பக்கத்தில் தான் Shobhika Readymade மாடியில் இருக்குது.
ஒவ்வொரு ஐட்டமும் நான் காட்டலுங்களா?
ஓகே, வாங்க பார்க்கலாம். ஒன்று
இது மிடி சார், 16 12 சைஸ் வரும். ரேட்டு வரும் உங்களுக்கு 210 ரூபா. சரிங்களா? அந்த மாதிரி இதில் இதே மாதிரி இப்போ வந்து காக்ரான்னு சொல்லி இது வந்து ஃபுல்லாக இப்போ மெயினில் நார்த்தில் ஓடுற ஐட்டம், உங்களுக்கு புது ஐட்டமாக தான் இருக்கும். ஃபுல்லாக காக்ரா. இது வந்து ஃபேன்சியாக ஓடி.
காக்ரா இது.
ஆமாம் சார். இது சைஸ் 26லேருந்து XL size வரைக்கும் வச்சுருக்கோம். எல்லா வெரைட்டிஸ் கிடைக்கும். இதில் வந்து ஒவ்வொன்றுலேயே 3 3 கலர்ஸ் வரும். ஓகேங்களா? அடுத்தது இதே மாதிரி இப்போது வந்து நியூவாக வந்திருக்கிற இது பேண்ட்டு மாடலு, வெஸ்டர்ன்.
கீழே வந்து இப்படி பேண்ட் வரும். இது ஃபுல்லாக ஹேண்ட்பேக்கும் வந்துடும், பேண்ட்டு வந்துடும்.
ஹேண்ட்பேக்கும் வந்துடுது. ஓகே, பேண்ட் வந்துடுது, டாப்ஸ் வந்துடுது.
ஆமாம் சார்.
ஓகே
இது ஒரு வெரைட்டிஸ். இது ஃப்ராகு 16-18 சைஸ் வரும்.
ஓகே
ஒவ்வொன்றுலேயும் ரெண்டு ரெண்டு ஐட்டம் வரும் சார். இது அதே மாதிரி தான் 16-18. அதாவது நீங்கள் அந்த குத்துது அந்த மாதிரி இதெல்லாம் இருக்காது சார். ஃபுல்லாக சாஃப்டாக இருக்கும் அந்த ஐட்டம் ஃபுல்லாக ஃப்ராக்லாம்.
ஓகே,
இதுலேயே ஃபேன்சியான ஃபேன்சி. அடுத்து இதுலேயே மெடி, அந்த மாதிரி மெடிஸ்,
சூப்பர். இது மிடிக்கு, இது இது மிடிக்கில் வந்துடும்.
மெடி சார். ஆமாம், மெடி.
Okay super.
ஓகேங்களா. அடுத்து இதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டன் ஃப்ராக்கு. காட்டன் ஃப்ராக்கு 16லேருந்து லாஸ்ட் வந்து 30 சைஸ் வரைக்கும் இருக்கும் சார். 32 34 கூட கிடச்சிருது உங்களுக்கு. அதே மாதிரி இருந்தால் பாருங்கள். இப்போ வந்து டிஜிட்டலில் ஓடிட்டுருக்க ஃப்ராக்கு சார். இது டிஜிட்டல் ஃப்ராக்கு.
ஓகே
இது பாருங்கள், வெஸ்டர்ன் தான். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு 6 மாதம் ஒரு வயசு போடுற அளவுக்கு அந்த சைஸ் வந்துடும். இதுக்கு பேண்ட்டு செட்டோட இதெல்லாம் வரும் உங்களுக்கு.
சரி, இப்போ இது காட்டுறீங்க நீங்கள்.
ஆமாம், 3 கலர் சார்.
இதில் வந்து கலர் இருக்குமா? அங்கே பாக்ஸில் காட்டுறீங்க.
இதில் வந்து 2 கலர்ஸ் வரும்.
ம்
2 கலர் இல்லாட்டி 3 கலர் இந்த மாதிரி வருது சார்.
அப்படியா? இப்போ இந்த பாக்ஸில் எத்தனை இருக்கும்?
6 பீஸ் வரும் சார். இதில் 6 பீஸ், 6 பீஸ் அப்படியே எடுக்கணும்.
6 பீஸ். இப்போ 6 பீஸ் அப்படியே எடுத்துக்கணும்.
அதோட ரேட்டு தான் உங்களுக்கு வரும். ஹோல்சேலுங்கும் போது அப்படி தான் வரும். நீங்கள் ரீட்டெயிலில் வந்து நீங்கள் ரேட் வச்சு விற்கிறது வேறு சார். இப்போ ஃபேன்சியாக வந்திருக்கிறது சார்.
ஓஹோ,
இது வந்து XXL size.
Super.
இதுக்கு கீழே வித் லெகினோட வரும். இது லெகின் செட்டு வரும் உங்களுக்கு. ஓகேங்களா. இது XXL. இதில் வந்து சைஸ் 26, 28, 30, அப்புறம் 32, 34 XL all சைஸும் உங்களுக்கு இதில் கிடைக்கும் சார். பொங்கலுக்கான புது ஐட்டம் எல்லாம் வேறு. இது நீங்கள் பார்த்ததுலேயே வேறு மாடல்
இன்னொரு மாடல் இருங்க இருங்க. சூப்பராக இருக்குது இதெல்லாம்.
வித் லெகின். இதெல்லாம் செட்டோட தான் சார் உங்களுக்கு. இதெல்லாம் XXL size. Cloth வந்து இது பூனம் கிளாத்து,
ஓகே, ஆனால் ஷைனிங்காக இருக்குது ஃபுல்லாக.
ஷைனிங்காக இருக்கும். பூனம் கிளாத்து சார். இதில்
ஓகே, வீடியோவில் தெரியாது இது, ஆனால் ஷைனிங்காக இருக்குது.
வருது நல்லா. இதுலேயும் சைஸ் 26 to 30, 32 34, 36 38 40 வரைக்கும் வரும் சார். இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 டிசைன் கிடைக்கும்.
உள்ள இது இருக்கு இல்லையா, லைனிங்கோட தான் இருக்கும்.
லைனிங்கு எல்லாமே இருக்கும் சார். வந்து லைனிங் எல்லாமே வந்து ஃப்ராக் தான். சைஸ் பார்த்தீங்கன்னா 26 30, 32 34 XL. XL சைஸுங்கிறது 36 38 40 சார். அதான் XL size. இதில் கிட்டத்தட்ட ஒரு 6 வெரைட்டிஸ் கிடைக்கும் சார். இதில்
ஆ ஓகே, அடுத்தது.
இதுவும் XXL தான் சார். XXL வந்து இது கீழே வித் லெகினோட வரும்.
ம்
என்ன கலர் இருக்கோ சேம் கலரில் உங்களுக்கு வந்து லெகின் சுடிதார் டைப்பில் உங்களுக்கு வந்துடும்.
சூப்பர்.
சரிங்களா. இதுலேயே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4 வெரைட்டிஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஒரே மாடல் கிடையாது, இதுலேயே ஒரு 4 மாடல் கிடைக்கும். இந்த மாடலில் எடுத்துட்டிங்கன்னா டிசைன் மாறிடும்.
வேறு டிசைன் இருக்கும்.
ஆனால் சேம் ரேட்டில் கிடச்சிரும் உங்களுக்கு. எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு வந்து மாடல் வேணுமோ மாடலை நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம்.
ஆ
இது பார்த்தீங்கன்னா இது சுடிதார் டைப்பில் வரும் உங்களுக்கு வித் லெகின். சைஸ் எல்லாமே XXL size sir. இதில் சைஸ் சின்னதெல்லாம் வேணும்னா வேறு மாடலாக நிறையா கிடைக்கும். இதில் வெரைட்டிஸ் வந்து ஒவ்வொரு ஐட்டமும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுலேயும் கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 டிசைன் 4 4 டிசைன் கிடைக்கும். அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா அம்பர்லா எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
இப்போ இது ரேஞ்ச் வந்து ஆவரேஜாக எவ்வளோ இருக்குங்க?
அவரேஜ் சார் ஸ்டார்டிங் ரேட்டு வந்து எங்களோட ரேட்டு 95 ரூபா, 95 ருபீஸ் ஸ்டார்டிங்.
95 ரூபா ஸ்டார்ட்.
ஆமாம் சார். அதுலேருந்து லாஸ்ட் பார்த்தீங்கன்னா 600 ரூபா வரைக்கும். அதே மாதிரி குவாலிட்டியும் பார்த்துக்கோங்க, எல்லாமே குவாலிட்டி இருக்குது. குவாலிட்டி இல்லாமல் சும்மா நூறுரூவாய்க்கு தரேன், 50 ரூபாய்க்கு தரேன் அந்த மாதிரி ஐட்டம் நம்மகிட்ட கிடையாது சார். ஒவ்வொன்றும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் இப்போ நீங்கள் எடுத்துருக்க ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா சார் 364 ரூபா Wholesale rate with legging.
இப்போ இதெல்லாம் இது என்ன ரேஞ்ச் வருங்க? Wholesale rate.
அதே மாதிரி உள்ள லைனிங் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்துக்கோங்க, உள்ள லைனிங் எத்தனை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. கிளாத்தும் பார்த்துட்டு லைனிங் பாருங்கள். சும்மா சொல்கிறோன்னு இருக்க வேண்டியெல்லாம் வாங்கிட்டு போகக்கூடாது, வித் லைனிங்கோடு வரும்
சரி. ஆ ஓகே.
சார். இது பார்த்தீங்கன்னா சைஸ் 20 சைஸ் வரும். இது காக்ரா. இதே மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா சைஸு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லா சைஸும் கிடச்சிரும் சார். இதில் சின்னது டு அதாவது இது 20 சைஸ்னால் அடுத்து 28 30 32 34 XL உங்களுக்கு என்ன சைஸ் கேட்குறீங்களோ அந்த சைஸ் வரைக்கும் கிடச்சிரும்.
ம் ம்
இதில்
அழகாக இருக்குது இந்த காக்ரா. இது எவ்வளோண்ணே வரும்?
இது ரேட்டு வரும் சார் உங்களுக்கு 150 ரூபா.
150 ரூபா தான் ஹோல்சேல் ரேட்.
ஆமாம் சார், ஹோல்சேல். இதோடைய ரேட்டு கேட்குறீங்களா? இதோட ஹோல்சேல் ரேட்டு வரும் உங்களுக்கு 210 ரூபா சார்.
210.
ஆமாம், 210 ரூபா ஸ்டார்டிங் ரேட்டு.
ஓகே.
அதே மாதிரி இங்கே வரேங்க. இது எடுத்தீங்கன்னா கோட்டோட
ஓ, கோட்டு பேண்ட்டு.
கோட்டு வித் பேண்ட்டு
ம்
தெரியுதுங்களா மாடலு?
சூப்பர்.
இதில் ஒவ்வொன்றையும் 3 3 கலர் சார், ஒன்றும் ஐட்டம் மட்டும் கிடையாது. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் ஒரு பீஸோட இதோட ஒரு பீஸோட ரேட்டு 140 ரூபா.
அதாவது ஒரு பாக்ஸ் அப்படியே இருக்கணும். மூணு மூணு கலர் இருக்கும். 140 ரூபா ஹோல்சேல் ரேட்.
ஆமாம் சார்,
நம்ம இதை 300 ரூபா வரைக்கும் விற்கலாம்.
தாராளமாக வைக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ராக்கு, காட்டன் ஃப்ராக்கு. இதில் சைஸ் 0லேருந்து வரையும் சார். இதெல்லாம் பிராண்டடு, காட்டன் ஃப்ராக்லேயே பிராண்டடு. இதில் 100 ரூபாய்க்கு ஃப்ராக் இருக்குது. இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னாக்கா ரேட்டு குறைஞ்ச ரேட்டு வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 0 சைஸ் வந்து உங்களுக்கு 185 ரூபா ஸ்டார்டிங்.
ஓகே.
இது காட்டன், பியூர் காட்டன். இதுலேயே ரேட் வந்து 100 ரூபாய்க்கு இருக்குது. இதே காட்டன் ஃப்ராக்கு 100 ரூபாய்க்கு இருக்குது.
100 ரூபா கூட இருக்குது
ஆமாம், இதே. ஆனால் இது வந்து பிராண்டட்னால உங்களுக்கு ரேட்டு கூட வரும்.
ரேட்டு கூட.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது இப்போ நியூ ட்ரெண்டாக ஓடிட்டுருக்கு.
ஆ
சைஸ் 20 to 24, அடுத்து 28 30, 30 34. இதெல்லாம் ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 364 ரூபா, 365 ரூபா, 380 ரூபா. பாருங்க, இது 364 ரூபா அதோட ரேட்டு. சைஸு 20 to 24 வரும். இதில் அடுத்து 28 30 வரும், 32 34 வரும் இதில். ஓகேங்களா? ஓகேங்களா?
அடுத்து ஃப்ராக்.
ஃப்ராக்கு இது சைஸ் பார்த்தீங்கன்னா 20 24. இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதே டிசைன் இல்லாமல் வேறு வேறு டிசைன் சேம் ரேட்டில் உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 6 டிசைன் கிடைக்கும்.
ஓகே
ஒவ்வொரு டிசைன் இப்போ உங்களுக்கு காட்டுற மாதிரி ஒவ்வொன்று தான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். அதெல்லாம் ஒரு 6 டிசைன், 8 டிசைன், 4 டிசைன், 3 டிசைன் அந்த மாதிரி வரும். ஒரு டிசைன் காட்டுறதுல வந்து நீங்கள் இதே வெரைட்டிஸ் வந்து எனக்கு வேறு டிசைன் காட்டுங்கன்னு சொன்னால் இது சைஸ் 20 24. இப்போ 20 24 இந்த டிசைன் காட்டிக்கணும்னா இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிசைன் வரும். அடுத்து 20 30 அதில் ஒரு 6 டிசைன் வரும். இல்லை ஒரு 3 டிசைன் வரது இருக்கும். எத்தனை டிசைன் வருதோ உங்களுக்கு நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்க்கும்போது உங்களுக்கு காட்டுறேன். ஏன்டா ஒவ்வொன்றும் வீடியோவில் எல்லாமே காட்ட முடியாதுல்ல உங்களுக்கு.
Okay super.
சரிங்களா?
ஓகேண்ணே. ஸோ அடுத்தது என்னண்ணே?
அடுத்து வந்து சார் இப்போ வந்து பாய்ஸு பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் பார்த்தது வந்து கேர்ள்ஸு, இப்போ வந்து பாய்ஸு பார்க்க போகிறீங்க.
ஓகே ஓகே
இதில் வந்து ஃபுல்லாக வந்து இப்போ ஃபஸ்ட்டு காட்டியிருக்கேன் உங்களுக்கு கோட் ஷூட்.
ஓகே.
இதில் 20 30 32 34 வரைக்கும் உங்களுக்கு இதில் கிடைக்கும் சார். இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிசைன், ஒவ்வொன்றிலையும் 6 6 டிசைன் கிடைக்கும்.
சூப்பர்ண்ணே.
இதுக்கு அடுத்து வந்துங்கன்னா பாபா சூட் இருக்குது, இதில் பேண்ட் ஷர்ட் இருக்குது தனியாக, ஷர்ட்டு தனியாக இருக்குது, அதையும் பார்க்க போகிறோம்.
ஸோ அதே நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ வந்து காட்டிருக்கிறது
இப்போ இதில் வந்து இப்போ இது வந்து பாருங்க, இந்த கோட் இருக்குது, உள்ளே வந்து இந்த இன்னொரு இது வந்துடும், லேசா ஷர்ட்டு வரும்.
ஆமாம் சார், ஆமாம் 2 செட்டு வரும் அதில். ஆமாம், இதுக்குள்ளே வராது சார், இதுக்குள்ளெல்லாம் வராது.
இதுக்குள்ளே ஏதாவது டீ ஷர்ட் இருக்கா? இல்லைல்ல, இது ரெண்டு தான்.
இது வந்து ஒரு ஷர்ட் வந்துடும் உள்ளே வந்து கோட்டுக்குள்ளே ஷர்ட் வந்துடும்.
பாருங்க, பார்த்தீங்களா? அதான் சொன்னேன். இப்போ இங்கே ஒரு ஷர்ட் இருக்குது,
ஆமாம் ஆமாம், ஷர்ட்டு ரெண்டு கோட்டு, டபுள் கோட் மாதிரி வரும் சார்.
டபுள் கோட் இது.
இது மாடல் வந்து டபுள் கோட்டு இது உள்ள ஃபுல் ஹேண்ட் வந்துடும்.
டபுள் கோட்டு. இது வந்து ஃபுல் ஹேண்ட் வந்துடும். அது போக pant.
Pant coat suit set sir.
super.
இதில் வந்து
இது இப்போ இந்த செட்டு என்னென்ன வரும் ரேஞ்சு?
ரேஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா இது வந்து சைஸ் வந்து உங்களுக்கு நான் காட்டியிருக்கிறது 30 சார், 20 to 30 size. Rate பார்த்தீங்கன்னா 532 ரூபா வரும் சார்.
ஓ, அவ்வளோதான்.
அவ்வளோதான், 532 ரூபா பேண்ட்டோட சேர்த்து.
ஓகே, பேண்ட்டோட சேர்த்து இதில் கலர்ஸும் வரும்ல.
அதே மாதிரி கலர்ஸ் வரும். அதே மாதிரி இது ஒரு மாடல் பாருங்கள்.
ஓகே, அடுத்த மாடல்.
அடுத்த மாடல் இது வந்து ஓவர் கோட்டு மட்டும் இருக்குங்களா. இதில் ஜீன்ஸ் பேண்ட் வந்துடும்.
ஓகே
இதில் சைஸு அதே மாதிரி தான் 20 30.
ஓகே,
இதில் எல்லாம் ஒவ்வொன்றையும் பார்த்தீங்கன்னா 3 3 கலர்ஸ் வரும். ஒவ்வொன்றையும் டிசைன் பார்த்தீங்கன்னா ஒரு 3 3 டிசைன் இதில் நீங்கள் எடுக்கலாம்.
சரிங்க. ஓகே,
அடுத்து வந்து இது மாதிரி வரும் கோட்டு.
பசங்களுக்கு நல்லா கிராண்டாக கிடைக்குது,
இல்லை சார், கிராண்டாக இருக்குது சார். ஃபுல்லாக எல்லாம் புது புது மாடலாக இருக்கும் சார். உங்களுக்கு
புது புது மாடல். இப்போ கடைக்கு வந்தால் இப்போ மினிமம் வந்து இப்போ ஒரு பாக்ஸ் மட்டும் வேணும்னா கொடுப்பீங்களா சார்?
தாராளமாக கொடுத்துருவோம் சார். ஆனால் 6 பீஸ் அதில் எடுத்துடணும்.
அதாவது
6 பீஸ் அதில் வரும். அந்த 6 பீஸுமே நீங்கள் எடுக்கணும். இதில் ஒரு பீஸ் கொடுங்க, அதில் ஒரு பீஸ் கொடுங்க, நான் 6 பீஸ் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி எடுக்க முடியாது.
6 பீஸ் அப்படி எடுக்க முடியாது. இப்போ அந்த பாக்ஸில் ஆனால் இது சைஸ் வந்து ஒரே சைஸ் இருக்குமா?
ஒரு பாக்ஸ். ஆமாம் சார்,
இல்லை வேறு வேறு?
கிடையாது சார். 20 30 6 சைஸ் வரும். அதே மாதிரி அந்த 6 பீஸ்லேயே வந்து 2 சைஸ் வரது இருக்குது, சிங்கிளாக வரது இருக்குது. எக்ஸல் சைஸ் பெருசு எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா தான் ஒரே பீஸாக வரும். அதில் நீங்கள் வந்து 3 பீஸ் கூட எடுத்துக்கிடலாம் குறைஞ்சது. ஆனால் மற்றபடி எடுக்கணும்னாக்கா எல்லாத்துலேயும் 6 சைஸ் வரணும், நீங்கள் 6 சைஸ் கண்டிப்பாக எடுத்தாகணும்.
6ன்னு அப்படியே எடுக்கணும்.
ஆமாம் சார், ஆமாம்.
ஹோல்சேலுக்கு தான் அது கரெக்டாக இருக்கும்.
ஒரு பீஸ் எடுத்துகிட்டு நீங்கள் இதில் ஒன்று கொடுங்க, அதில் ஒன்று கொடுங்க, நான் மொத்தமாக 6 எடுத்துக்க, அந்த மாதிரிலாம் முடியாது.
அது முடியாது. சரி
ஒரு பாக்ஸ்குள்ளே வரது நீங்கள் அப்படியே எடுத்தாகணும்.
சரி, இது சூப்பராக இருக்குங்க.
இது ஒரு கோட் ஷூட் இருக்கு பாருங்கள்.
அதான் பசங்களுக்கு எடுக்கலாம்னு பார்த்தேன், நல்லா இருக்குது.
இது ஒரு மாடல் சார். இது நல்லாயிருக்கும், Model நல்லாயிருக்கும் சார்.
Okay, super.
இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 டிசைன் பார்க்கலாம் சார்.
இப்போ இது வரைக்கும் நீங்கள் காட்டினதுல எல்லாமே பேண்ட்டோட தான் வருது.
ஆமாம் சார், பேண்ட்டோட தான். இது பூராமே ஒரு 10 டிசைன், 10 15 டிசைன் இதில் நீங்கள் பார்க்கலாம்.
Okay, super.
Okay, அடுத்து இது பேண்ட் ஷர்ட்டு.
ஓகே, இது வந்து நார்மல் ஷர்ட்.
இதில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இதில் ஒரு 15 வெரைட்டிஸ் பார்க்கலாம்.
இது
பேண்ட்டு ஷர்ட்டு வந்து நார்மல் ஷர்ட் இல்லை சார், நார்மல் ஷர்ட்டில் பேண்ட் வந்துடும். இதே இதுலேயே ஷர்ட்டும் வந்துடும்.
Shirt and pant.
பேண்ட்டும் ஜீன்ஸ் பேண்ட்டு.
பேண்ட் வந்து ஜீன்ஸ் டைப் இருக்கு. ஜீன்ஸ் சூப்பராக இருக்கு பாருங்க.
ஆமாம் சார். இதில் வந்து பேகி
இதோட வந்துடுது. கார்கோ மாதிரி சைடு பாக்கெட் வந்துடுது.
பாக்கெட்டு சைடு கார்கோ மாதிரி வரும். இருக்குது சார். பேகி சார், இது பேகி. ஆமாம் சார்.
பேகி பேகி
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டு செட்டாக வரும்.
சூப்பர்.
வாங்க வாங்கக்கா. பேண்ட் ஷர்ட்டு வந்து சைஸ் 20 30.
Okay
இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 6 டிசைன் பார்க்கலாம். இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 320, 392, 380 இந்த ரேஞ்சு வரும். இதில் இன்னும் கம்மி ரேஞ்சிலே இருக்குது, அது காட்டுறேன். இது வந்து ஒவ்வொன்றுக்கும் சிங்கிள் பீஸ் பேக்கிங். நீங்கள் வந்து கடையில் வச்சு விற்கிறதா ஒரு ஷோரூம் ஐட்டம் ஃபுல்லாகவே.
ஓகே.
ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாக்ஸ் கிடச்சிரும். இது தனியாக வரும்போது உங்களுக்கு ரேட் இன்னும் கம்மியாக கிடைக்கும். அந்த வெரைட்டிஸுக்கு உங்களுக்கு காட்ட போகிறேன்.
ஓகே.
இது பாபா சூட் சார். இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சைஸ் 16 18, 20 30, 32 34, 3 சைஸு கிடைக்கும் சார். இது குறைஞ்ச ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 115 ரூபா.
ரெண்டு சேர்த்து அவ்வளோ.
ஆமாம் சார். அதான் பாபா சூட்டுங்கிறது டவுசரும் வந்துடும், மேலே ஷர்ட்டு ரெண்டுமே ஷர்ட்டும் வந்துடும் உங்களுக்கு.
ட்ரௌசர் சட்டை
அதே மாதிரி 20 30 இருக்குது. 20 30 எடுத்தீங்கன்னாக்கா 185 ரூபாய்க்கு இருக்குது, 147 ரூபாய்க்கு இருக்குது. பார்த்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு இருக்குது. எடுக்கிற டிசைன் மாறும்போது உங்களுக்கு வந்து கம்பெனியும் மாறும், துணியும் மாறும். நீங்கள் எடுக்கிற குவாலிட்டியை பொறுத்து ரேட்டு வரும் சார். வெரைட்டிஸ் 3 ரேட்லேயே இருக்குது.
சொல்லுங்கண்ணே. ம்
இது பாபா சூட்டு சார். இதில் வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 16 18, 20 30, 30 34, 3 சைஸ் வரும்.
ம்
இது ரேட்டு வந்து 115, அடுத்து 147, அடுத்து 185.
ம்
இது சைஸ் 20 30 சைஸ் உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே.
இது ஃபுல்லாக காட்டன் சார். இது பாபா சூட்டு. இது ஒரு வெரைட்டிஸ் இருக்குங்க.
வாவ், சூப்பராக இருக்கு.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெறும் 130 ரூபா சார்.
ஓஹோ, அப்படியே 130.
ஆமாம், 130 ரூபா.
Okay okay.
இதில் பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு நீங்கள் 6, 4, 5, 6 டிசைன் வரைக்கும் நீங்கள் எடுக்கலாம். அதில்
அது இந்த பாக்ஸில் எத்தனை இருக்கும்?
6 பீஸ் சார். ஒரு பாக்ஸுக்கு 6 பீஸ்
அப்பா, 6 பீஸ் எடுக்கணும்.
கம்பல்சரி. 6 பீஸ் கண்டிப்பாக எடுக்கணும் நீங்கள்.
ஓகே.
அதில் இதில் டிசைன் மாற்றி கொடு அந்த மாதிரிலாம் கிடையாது சார். ஒரு பாக்ஸில் எடுத்தால் என்ன டிசைன் வருதோ கண்டிப்பாக எடுக்கணும்.
பாக்ஸில் என்ன இருக்கோ அதுதான்.
பேண்ட் ஷர்ட் சைஸு 20 30.
ம்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 310 ரூபா. இதில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 6 7 டிசைன் கிடைக்கும் சார். இதில்
என்ன சைஸ்ண்ணே இது?
7 டிசைன் கிடைக்கும் சார். சைஸு வந்து 30 சைஸ், 20 30 சைஸ். இந்த இது ஒரு துணினா லைக்ரா துணியில் வரும் சார்.
ஓகே,
லைக்ரா துணி, லைக்ரா பேண்ட்டு.
சூப்பராக இருக்குது பேண்ட்டு.
இது பேண்ட்டு கிடையாது சார், பாபா ஷர்ட் ட்ரௌசர்லேயே வந்து மாடல் நல்லாயிருக்கும்.
ஓ, அதாவது ட்ரௌசர்.
இது ரேட்டு பார்த்தீங்கன்னாக்கா 160, 16 18, 20 30, 185, 30 34 சைஸ் வரையாக வந்துடும் உங்களுக்கு.
ம் சரி.
இது முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹோல்சேல் மட்டும்தான் சார். இதில் வந்து ரெடிமேட் வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ஸு லேடிஸு ரெண்டுக்குமே இருக்குது. பட் வந்து எப்படின்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா ஐட்டமும் வச்சுருக்கோம். அதே மாதிரி பேண்ட் ஷர்ட் ஐட்டம் வேணும், கவுன் ஐட்டம் வேணும், மிடி ஐட்டம் வேணும், சுடிதார் ஐட்டம் வேணும் அப்படின்னாலும் அந்த ஐட்டமும் இருக்குது. அது போக பாவாடை நைட்டிஸ் தனி ஸ்பெஷலாக தனியாகவும் பண்ணுறோம். உங்களுக்கு வந்து ஃபேன்சி வேணாலும் ஃபேன்சி வெரைட்டிஸும் இருக்குது. குறைஞ்சது வந்து நீங்கள் வந்து ரீட்டெயிலுக்காக நீங்கள் வந்து கேட்காதீங்க தயவுசெய்து. நிறைய ரீட்டெயிலில் வந்து கேட்குறதுனால நான் சொல்கிறேன், ஃபேன்சி வெரைட்டிஸ் இருக்கும். ஃபுல்லாக ஹோல்சேல் மட்டும்தான் சார். நீங்கள் வாங்க, அனைத்து ரகமும் இருக்குது. என்ன வேணாலும் கேட்டாலும் ஹோல்சேலாக உங்களுக்கு எல்லா ஐட்டம் கிடைக்கும்.
இந்த கடையோட பேர் ஷோபிகா ரெடிமேட். இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம மதுரையில் கீழவாசல் ஸ்டாப் ஒன்று இருக்கும். அங்கே வந்து வாசன் டிஃபன் ஓம் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். ஸோ அதை ஒட்டி கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு சந்து இருக்கும். அதுதான் குருசடி சந்து. குருசடி சந்தில் நுழைஞ்ச உடனேயே வந்து ஒரு டீ கடை இருக்கும். அது வந்து ஃபேமஸ் வந்து திருப்பதி டீ கடை. அதுக்கு பக்கத்தில் தான் ஷோபிகா ரெடிமேட் மாடியில் இருக்குது.